அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்ய போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு முழுக்க அவங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல் இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
மீன ராசிக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு 2024 மிக சிறப்பான பலன்களை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலும் சரி, தொழில் வேலையிலும் சரி, எல்லாவற்றிலுமே சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும், பிரச்சனைகள் தீர்ந்து வெற்றிகள் மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்குங்க. மேலும் மீனராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் மிக நன்மைகளும் மகிழ்ச்சியும் சந்திக்க நேரிடும். தொழிலில் வெற்றி லாபங்களும் கிடைக்கும். திருமண வாழ்க்கை பிரகாசம் அளிக்கும். உங்களின் நிதி நிலைமை முன்னேற்றம் மற்றும் வெற்றிகள் அடையும். மீனராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தரப்போகிறது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டானது மிக சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுவரை இருந்து வந்த பண தட்டுப்பாடுகள், பண கஷ்டங்கள், வாக்கில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் உள்ளிட்டவை அனைத்து விஷயத்திலுமே நல்ல தீர்வுகள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களின் வாழ்க்கை அணுகும் நல்ல சுபிட்சமான இடத்திற்கு முன்னேற்றங்களும் அடைய பெறுங்க.
இருப்பினும் கூட மனதில் இருந்து வந்த குழப்பம், பயம், சங்கடம், மனக்கவலைகள் இருக்கத்தான் செய்யும். அதே போல் இந்த புத்தாண்டில் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்த திருமண பாக்கியங்கள், எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வரன்களும் கிடைக்கப்பெறும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான நிலைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் ஏற்படும். மொத்தத்தில் மீனராசியினருக்கு வேலை, உத்தியோகம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில் மேம்பாடு என அனைத்து விஷயத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தமிழ் புத்தாண்டு மீனராசி பெண்களுக்கு புதிதாக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இருப்பதை இருக்கும் வகையில் ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வருடத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்கும். இதனால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்விக்காக வெளியூர் வெளிநாடு தொடர்பாக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் விரும்பிய துறை தேர்வுகள் செய்யும் விஷயத்தில் கல்வி நிறுவனம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் முயற்சிக்கு ஏற்ற சிறப்பான மதிப்பெண்கள் பெறவும் முடியும். அவர்கள் மட்டுமில்லாமல் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியமும் நிறைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அருமையான புத்தாண்டாக இந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்கு. மேலும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பு வாய்ந்த புத்தாண்டாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உடன் பிறந்தவர்கள் மூலமாக மனக்கவலை, மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவில் சிக்கல்கள் எதுவும் இருக்காது. மற்றபடி பணியிட பிறர் சொல்லக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை நீக்கி பொருட்படுத்தாமல் கடந்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களின் ஆதரவை உங்களால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் பெற முடியும். இருப்பினும் அவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. மேலும் கருத்து வேற்றுமைகள் ஏற்படாமல் நடந்து கொள்வது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிஜமாகும். நீங்கள் நினைத்த வாய்ப்புகள் தேடி வரும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பேர் மற்றும் புகழ் வரும். அதே போல் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு மிகவும் சிறப்பான காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் நீங்கள் விரும்பிய பதவிகள் கிடைக்கும். நீங்கள் சாதிக்க நினைத்த விஷயங்களில் செய்து முடிப்பீங்க. மேலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று நீங்கள் ரொம்பவே சந்தோஷத்தோடு காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் பெயர் புகழ் வெளியிடத்தில் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சில் கவனமாக செயல்பட்டாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் நிகழ்த்த போகிறது, இந்த ஆண்டு முழுக்க அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் எல்லாம் பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எதிலுமே முன்னெச்சரிக்கையோடு செயல்படும் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எதிலுமே சாதகமான நிலைகள் காணப்படும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். பணவரத்து அதிக அளவில் காணப்படும். வாக்கு வன்மைகள் ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவிசாய்ப்பார்கள். புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தொலைதூரத்தில் இருந்து வந்த நல்ல தகவல்கள் கிடைக்கப்பெறுங்க. ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும். பொறுமையை கையாள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் காணப்படும். லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப் பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் பல உண்டாக வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டப்படுவார்கள். கௌரவம் கூடும். நிலுவைத் தொகை வந்து சேரும். பதவி உயர்வும் கிடைக்கப் பெறலாம். நேரத்தை மிக சரியான முறையில் கையாண்டு எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் நீங்கள் முடித்து காட்டுவீங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் அதிக அளவில் காணப்படும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீங்க. பயணம் மூலமாக சாதகமான பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். பெண்களுக்கு உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாகவே கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். குடும்பாதிபதி உச்சமாக இருப்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனைகள் தீரும். வாக்குவன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். பண வருமானம் திருப்திகரமாக இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் ஆவார்கள். அவர்களால் உங்களுக்கு நட்பும் கிடைக்கும். எதிலுமே முன்னேற்றம் காணப்படும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக இந்த காலகட்டத்தில் நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். புதிய நிலைமை சீர்படும். நீண்ட காலத்திற்கு பிறகு எதிர்பார்த்தக்கூடிய பதவி உயர்வுகள் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் கட்சியின் மேலிடத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கும். உங்களது செயலுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். மனதில் தைரியம் கூடும். கல்வியில் அளப்பரியா அற்புதமான சாதனைகள் நீங்கள் நிகழ்த்துவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் பிள்ளைகள் மூலம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி அவர்களுடன் சந்தோஷமாக வெளியே சென்று வருவீங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் மற்றவர்களுடன் பகை ஏற்படலாம். முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகமாக சூடு பிடிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும் பொழுது, வெளியூர்களுக்கு செல்லும் பொழுதும் கூடுதலாக கவனமாக இருப்பது நல்லது. சூரியனின் சஞ்சரிப்பதால் முன்கோபம் ஏற்படும். அதனால வீண் தகராறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க நிதானமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் சீராகும், பொருளாதார சூழ்நிலை நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சந்திரன், செவ்வாய். அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5, 7. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மீன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது என்ன மாதிரி மாற்றத்தையும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களையும் தரப்போகிறது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.